ரெகுலராக வந்து TRB update எல்லாருமே வந்து நம்ம வீடியோ ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதில் வந்து Arts TRB இருக்கட்டும், இல்லை வந்து பாலிடெக்னிக் TRB, இது மாதிரி வரிசையாக கேட்டுட்ருக்கும்போது ஒரு சப்ஸ்கிரைபர் என்னென்னா PGTRBக்கான அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அவங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்கணுன்னா அதுக்கு வந்து ப்ரூஃப் தேடணும்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்து கிடச்சிது, தமிழ்நாடு பள்ளி கல்வி இணை இயக்குனர் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள செயல்முறைகள்னு சொல்லி பள்ளி கல்வி, மேல்நிலை கல்வி, அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர் பயிற்றுநிலை 1, கணினி பயிற்று நிலை 1 ஆகிய பணியிடங்களில் 1/6/2024 அன்று நிலவரப்படி, அதாவது சொல்லப்போனால் இப்போ ஜூன் மாதத்திற்கு இருக்கிற நிலவரத்தோட, அதாவது இப்போ நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகியிருப்பாங்க, நிறைய பேர் அந்த அவங்களோட டயத்தையும் கணக்கில் கொண்டு இதில் இருக்கிற நபர்களில் யார் யாரெல்லாம் வந்து இதுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க அப்படிங்கிறத செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது மூலமாக பார்த்தீங்கன்னா தகுந்த நிலவரப்படி தகுந்த முதுகலை ஆசிரியர் காலி பணியிட விவரம் பாடவாரியாக அனுப்ப கோருதல். தமிழ்நாடு முழுக்க மேல்நிலை கல்வியில் அரசு நகராட்சி மேல்நிலை பணிகளில் முதுநிலை ஆசிரியர்கள், உடற்கல்வி பயிற்றுனர்கள். ஸோ இது வந்து உடற்கல்வி ஆசிரியர், முதுநிலை ஆசிரியர், கணினி பயிற்றுனர் நிலை 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இது PGTRBக்கு தான் அதிகமாக கேட்பாங்க. ஸோ இது வந்து என்னென்னா இது இப்படி ஒரு லெட்டரை கேட்டு, அது மட்டும் இல்லாமல் அரசு நகராட்சி மேல்நிலைப் பணிகளில் 1/6/2024 நிலவரப்படி முதுகலை ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள் நிலை 1, கணினி பயிற்று நிலை 1, நிரம்ப தகுந்த காலி பணியிட விவரங்களை கீழ்கண்ட இணைக்கப்பட்டுள்ள படிவத்தின்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா அதில் இதன் மூலம் இவங்க வந்து நீங்கள் PGTRBக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் காலி பணியிடம் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட் ஆஃப் மெம்பர்ஸை பெயர்களை எடுத்து அவங்களோட நேம் அந்த முதன்மை கல்லூரி ஏற்கனவே ஒரு மெயில் ஐடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடியில் நீங்கள் அதை அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு மீதி இருக்கிறதுல நீங்கள் ஒரு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நீங்கள் கையொப்பத்துடன் 10/5/2024, அதாவது மே 10ஆம் தேதிக்குள்ளே மாலை 3 மணிக்குள்ளே அதை தவறாது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு கேட்டு அனைத்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் காலி பணியிட விவரங்களை அனுப்பும்போது 1/8/2023 அன்று நிலவரப்படி பணியாளர் நிர்ணயத்தின்படி ஆசிரியரின்றி உபரி சர்ப்ளாஸ் போஸ்ட் வித்தவுட் பர்சன் என கண்டறிந்து, அதாவது வந்து அந்த மாணவர்களின் எண்ணிக்கையும் அங்கே இருக்கிற ஆசிரியர்களின் எண்ணிக்கையும், அதுவும் இல்லாமல் உபரி ஆசிரியர்களாக இருக்கக்கூடாது, அது மாதிரி அதுக்கு தகுந்த காலி பணியிடம் இடத்திற்கானது அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடணும். ஸோ இதெல்லாம் வந்து தெளிவாக எடுத்துகிட்டு ஒன்று, கடந்த 2023 ஆகஸ்ட் நிலவரப்படி, அன்றைய நிலவரப்படி பணியாளர் நிர்ணயத்தின்படி ஆசிரியரோட சர்ப்ளாஸ் போஸ்ட் வித்தவுட் பர்சன் என கண்டறிந்து இவ்வியக்கத்தின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்பட்ட மொத்த பணியிடங்களை எக்காரணத்தை கொண்டும் காலி பணியிடங்களை கொண்டு வருதல் மற்றும் கூடுதல் தேவையுள்ள additional need of post, so ஸ்கூலோட நேம் அதோட காலி பணியிடங்களை கருதக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன் that case so அந்த சர்ப்ளாஸ் வித்தவுட் பர்சன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இயக்குனரின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்பட்ட பணியிடங்களை எக்காரணத்தை கொண்டும் காலி பணி நாங்கள் கொண்டு வருதல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்ப்ளாஸ் போஸ்ட்டுன்னு சொன்னதை வந்து அது காலி பணியிடம் அப்படின்னு சொல்லி அதை கொடுக்கக்கூடாது. கூடுதலாக தேவையுள்ள அடிஷ்னல் நீட் போஸ்ட் பள்ளிகளின் பெயரில் காலி பணியிடமாகவும் கருதக்கூடாது. இப்போ அடிஷ்னல் போஸ்ட்டாக தேவையுள்ள இடத்துல சொல்கிறாங்கல்ல, அதுவும் வந்து காலி பணியிடங்களாக கருதக்கூடாது அப்படிங்கிறது என்றும் முதன்மை கல்வி அலுவலருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மை பாட காலி பணியிட விவரங்கள் தனிப்படிவத்தில் பூர்த்தி செய்து அனுப்பி வைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் தற்போது அனுப்பப்படும் காலி பணியிட விவரங்கள் நாளது தேதியில் அப்பள்ளியில் பூர்த்தி செய்ய ஏதுவாக நிரப்ப தகுந்த காலி பணியிடம் எலிஜிபிள் வேக்கன்சி தானா அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அப்புறம் தான் படிவத்தில் பூர்த்தி செஞ்சு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து மிக மிக அவசரம் அப்படிங்கிறத சொல்லி இணையக்குனருக்கு வந்து தெரியப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா TRB வந்து PGTRBக்கான நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்த காலி பணியிடம் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2024க்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர் TRB வெளியிட்டிருந்ததில் பார்த்திங்கன்னா செகண்டரி கிரேட் SG teachers வந்து ஜனவரியில் கால்ஃபர் பண்ணி 1766 போஸ்ட் வந்து வேகன்சி நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா டென்டேட்டிவாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 4000 போஸ்ட்டு ஃபிப்ரவரியில் கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபிப்ரவரியில் கால்ஃபர் வரல, ஆனால் வந்து லேட்டாக வந்துச்சு, ஏப்ரலில் வந்துச்சு. அது மாதிரி எக்ஸாம் வந்து ஜூனில் நடக்கும்னாங்க, ஆகஸ்ட்லங்கிறது டென்டேட்டிவ் டேட்டாக சொல்லியிருந்தாங்க. TNSET paper 1 and 2 இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஏப்ரல் 24 வரும்னு சொன்னாங்க. ஸோ எலெக்ஷன் மற்ற விஷயங்களுக்காக இப்போ தள்ளி போயிருக்கலாம். அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட். ஸோ இந்த PGTRB பார்த்திங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு மே மந்தில் கால்ஃபர் பண்ணலான்னு சொன்னாங்க. இப்போயே நம்ம மே மந்தில் தான் இருக்கோம். இன்னும் ஒரு 2 மாதம் இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் கால்ஃபர் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்களுக்கான மொத்த வேகன்சிங்கிறது 2200 அப்படின்னு போட்டிருக்காங்க. மொத்த வேகன்சியோட மொத்த கலெக்ஷன் வந்து எவ்வளோ பேர் இப்போ எக்ஸாம் அப்ளை பண்ணுவாங்க என்ன ஏதுங்கிறத வந்து நம்ம வந்து இப்போ அந்த ஏற்கனவே செயல்முறை இதில் பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக இது கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட்டில் அவங்களுக்கான எக்ஸாமினேஷன் ஸ்கெடியூல் நடந்திருக்கும். ஸோ மே மந்தில் கால்ஃபர் பண்ணால் ஆகஸ்ட் அப்படின்னா இங்கேருந்து 3 மாதம். இப்போ நீங்கள் ஆகஸ்ட்டில் அதை சப்போஸ் ஜூலையில் கால்ஃபர் பண்ணாங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத அமைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா CM chief minister fellowship நோட்டிஃபிகேஷன் வரும், எஸ்சிஆர்டிக்கு வரும். அது மாதிரி வந்து assistant professor law colleges pre law, so இதுவும் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த இந்த பிளானர் அனௌன்ஸ் பண்ணும்போதே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் வந்து டென்டேட்டிவ் தான். இதில் நாங்கள் எக்ஸாமுக்கு எந்த மாதிரியான ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறதுக்காக பிளானர் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து அடிஷன் ஆகலாம், இல்லை டெலிஷன் ஆகலாம். ஸோ இதில் கொடுத்துருக்க வந்து எக்ஸாக்டாலாம் கிடையாது. இதில் வந்து நாங்கள் கூடுதலாகவும் சில இடத்துல கொடுப்போம், சில இடத்துல இதை குறைக்கவும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா liable to modification before the after the examination also. So for the regular update you have to visit TRB website www.trbtn.gov.in அப்படிங்கிறதுல ரெகுலர் அப்டேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக நம்ம சேனலையும் ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ரெகுலராக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் வந்து மோட்டிவேஷனாக ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம ரெகுலராக இதுக்கான அப்டேட் ரெகுலர் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் அதை வந்து ரெகுலராக பார்க்கலாம். நான் யாரெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுன்னு பார்த்துட்ருக்கீங்களோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இப்படி ஒரு ரெகுலராக நாங்கள் எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால வந்து நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம டேரெக்டாக அந்த வீடியோஸ்லாம் இதெல்லாம் நம்ம நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோ பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இந்த ஏற்கனவே சொன்னது போல் PGTRB வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இதையும் கேட்டாங்க, சிலபஸ் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. சிலபஸ் மாறுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சிலபஸ் நமக்கு எல்லாருக்குமே நான் தெரிஞ்சதுபடியே ஒரு 15 வருஷம் 20 வருஷமாகவே ஒரே சிலபஸ் இருக்கிறதாகவே எல்லோரும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு அப்டேட் பண்ணதான் வந்து ஒரு சின்ன தகவல் வந்திருக்கு. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கு முன்னாடிலாம் நம்ம அதை சொல்ல முடியாதுங்கிறதுனால சிலபஸ் இப்போ வரைக்கும் மாறலை. மாற்றும் போது டெஃபினட்டாக அது வந்து அப்டேட் பண்ணுவாங்க. TRB தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கொடுப்பாங்க. அதையும் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிஎம்ஆர்எஃபாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் வந்து பாலிடெக்னிக் டிஆர்பிக்காக இருக்கட்டும், இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பியாக இருக்கட்டும், இதுக்கு சிலபஸ் மற்ற எலிஜிபிலிட்டி டிஎன் செட்டுக்குள்ளது எல்லாத்தையுமே நம்ம ரெகுலராக ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் நாங்கள் கீழே ப்ரெசென்ட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்க்காதவங்க அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இது எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலமாக தான் நம்ம ரெகுலராக இதை ஃபாலோ பண்ண முடியும். Thank you so much for your support. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது CS Karthikeyan channel. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.